அந்த பர்சனுக்கு எப்போவுமே நீங்கள் தான் ஸ்பெஷல் பர்சனாகவும் தெரிவிங்க. இதற்கு ஒரே ஒரு பல்பூண்டு போதும். பல்பூண்டை வச்சு இப்படி நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், அடுத்த பௌர்ணமிக்குள்ளாடி நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் செய்யணும். குளிச்சுட்டு தான் இந்த முறையை நீங்கள் செய்யணும். எயிட் பிஎம்ல இருந்து டூ ஏஎம் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த முறையை நீங்கள் செய்யலாம். நில ஒளியில உட்காந்துட்டு தான் இந்த முறையை நீங்கள் செய்யணும். முழு நிலவு அப்படியே உங்களுக்கு கிளியராக தெரியணும். அந்த வெளிச்சம் வந்து உங்கள் உடம்புல படணும். பிரகாசமான ஒளியில வந்து அந்த நிலவு ஜொலிக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் மனம் வந்து அமைதியாகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நேரே உட்காந்துட்டு உங்கள் ரெண்டு கையையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வயிற்று பக்கத்தில் நீங்கள் வைக்கணும். சரியா? நீங்கள் முத்ராஸ் எதுவுமே வந்து போட வேண்டாம். ரெண்டு கையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோடு ஒன்று சேர்ந்தவாறு உங்களுடைய தொப்புள் பக்கத்தில் அந்த ரெண்டு கையும் வந்து இருக்கணும். பூண்டுல இருக்கக்கூடிய தோலை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிருங்க. ஒரு பக்கத்தில் வந்து உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இதை முடிஞ்சு வச்சுக்கோங்க. பாய்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள்